ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி துளசியை வச்சு ஒரு டீ போடுவோம். நான் ஒரு 1.5 டம்ளர் தண்ணி வச்சுருக்கேன். ஒரு கைப்பிடி அளவு துளசி போட்டிருக்கேன். அடுத்து என்ன போடலான்னு பார்ப்போம். இதில் ஒரு 10 மிளகு போட்டுடலாம். ஒரு துண்டு இஞ்சி, சின்ன இஞ்சி துண்டு தோல் சீவிருக்கேன், அதையும் போட்டுருவோம். ஒரு 2 டீஸ்பூனு டீ தூள், ஒரு ஏலக்காய் நசுக்கி போட்டிருக்கேன். இது எல்லாமே கொதிக்கிட்டோம். நல்லா நல்லா கொதிக்குதுங்க. இப்போ இதுலேயே ஒரு டம்ளர் பசும்பால் ஊற்றிக்கிறேன். நீங்கள் பாக்கெட் பால் இருந்தால் பாக்கெட் பால் ஊற்றிங்க. நான் ஒரு 2 பேர் 3 பேர் குடிக்கிற அளவு போடுறேன். இது நல்லா கொதிக்கிட்டோம். டீயை எப்போவுமே நல்லா கொதிக்க விடுங்க. சில பேர் கொதிக்க விட மாட்டாங்க, பச்சை வாசனை அடிக்கும், பச்சை பால் வாசனை அடிக்கும், டீ நல்லா இருக்காது. நல்லா கொதிக்க விடுங்க. கலந்து கலந்து 3 முறை நல்லா கொதிக்க விடணும். அடுத்து நாட்டு சர்க்கரை போட்டுப்போம். நீங்கள் சர்க்கரை யூஸ் பண்ணுறதா இருந்தால் அது யூஸ் பண்ணிக்கோங்க. 2 டீஸ்பூன் போட்டிருக்கேன். இன்னும் கொதிக்கிட்டோம். நல்லா கொதிச்சாதாங்க நிறம் வரும் டீ. பாருங்க, ஃபஸ்ட்டு எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்குது பார்த்தீங்களா? டீ போடுறதுக்கு ஒரு 5 நிமிஷமாச்சும் ஆகுங்க. நல்லா கொதிக்கிட்டோம். இந்த டீ வந்து சளிக்கு ரொம்ப நல்லதுங்க. டீ குடித்தா மாதிரியும் ஆயிடுச்சு, நம்ம வந்து சளிக்கு மருந்து சாப்பிட்டா மாதிரியும் ஆயிடுச்சு. உணவே மருந்து. அவ்வளோதாங்க, நல்லா கொதிச்சிச்சிங்க. இப்போ எடுத்து வடிகட்டிக்கலாம். அவ்வளோதாங்க, டீ ரெடிங்க. டீ இந்த டம்ளரில் ஊற்றிடலாம். நீங்களும் இந்த டீயை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது கோல்டுக்கு ரொம்ப நல்லதுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you மக்களே.